இப்போ இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. வேலூர்லேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த முருகர் கோவில் அமைஞ்சிருக்கு. எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் வேலூருக்கும் ஆற்காட்டுக்கும் இடையில தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தினுடைய பெயர் புதுவசூர் அப்படின்ற ஊருங்க. இப்போ இந்த கோவிலுக்கு எப்படி போகலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ நான் இருக்கிறது விழுப்புரம் ரயில் நிலையம். காலையில் ஐந்து நாற்பதுக்கு தினமும் இந்த விழுப்புரம் ஜங்ஷன்ல இருந்து திருப்பதிக்கு இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு தினமும் போகுதுங்க. பாண்டிச்சேரி, விழுப்புரம், கடலூர் இந்த சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கவங்க இந்த ட்ரெயினை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்படி சவுத் சைட்லேருந்து திருச்சி, மதுரை இந்த சைட்லேருந்து வரீங்க அப்படின்னா விழுப்புரம் வந்துட்டு கூட நீங்கள் இந்த ட்ரெயினை பிடிச்சி நீங்கள் வேலூர் போகலாம். இந்த ட்ரெயினானது ஃபுல்லாக அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட் தான். நீங்கள் டிக்கெட் புக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எழுபது ரூபாய் டிக்கெட்டுங்க. விழுப்புரத்துலேருந்து வேலூர் கண்டோன்மெண்ட்டுக்கு எழுபது ரூபாய் டிக்கெட். காலையில் அஞ்சு நாற்பதுக்கு எடுக்கிற இந்த ட்ரெயினானது திருக்கோவிலூர், திருவண்ணாமலை, போலூர், வேலூர் வழியாக திருப்பதி போய் சேருதுங்க. வேலூருக்கு எட்டு பத்துக்கெலாம் போயிடுது. என்னுடைய ரெக்கமெண்டேஷன் இந்த ட்ரெயினில் ஒரு தடவை நீங்கள் பயணம் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வழி எல்லாமே அவ்வளவு அழகாக இருக்கும். ரொம்ப இயற்கையோட அந்த ஜவ்வாது மலைத்தொடரை பார்த்துக்கிட்டே நீங்கள் அந்த பயணம் பண்ணுறது ரொம்ப அழகான ஒரு அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும். சப்போஸ் நீங்கள் வெளி மாநிலங்களான ஆந்திரா, கர்நாடகா, இப்படி கேரளாவில் வந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா காட்பாடி ஜங்ஷனுக்கு வந்துருங்க.